தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று அடுத்த 5 பாடல்களை பார்க்கவிருக்கிறோம். பாடல் 421. திருச்சிற்றம்பலம். அங்கி செய்து ஈசன் அகலிடஞ் சுட்டது, அங்கி செய்து ஈசன் அலைக்கடற் சுட்டது, அங்கி செய்து ஈசன் அசுரரை சுட்டது, அங்கியவ் வீசருக்கு கையம்பு தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவன் பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் மூலம் பிரளய காலத்தில் பரந்து விரிந்த உலகத்தையும் அலைகள் நிறைந்த கடல்களையும் அறியாமையாகிய அசுரர்களையும் அழித்து அருளினான். இறைவனால் உருவாக்கப்பட்ட அனைத்தும் அதனதன் வினையின்படி அழிந்து நன்மை பெறுவதற்காக இறைவன் அழித்தல் தொழிலை செய்யும் போது நெருப்பு அவனது திருக்கரத்தில் அம்பாக இருக்கின்றது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 422ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். இலயங்கள் மூன்றினும் ஒன்றுகற்பாந்த நிலையன்றி இழிந்தமை நின்றுணர்ந்தேனால் உலை தந்த மெல்லரி போலும் உலகம் மலை தந்த மாநிலம் தான் வெந்ததுவே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவன் வினையின்படி அனைத்தையும் அழிக்கும் மூன்று விதமான பிரளய வகைகளில் கர்ப்பாந்த பிரளயத்தில் நிலையில்லாத இந்த உலகம் இழிவு நிலை பெற்று அழிந்து போனதை யானும் இறைவனின் திருவருளால் அவனோடு நின்று கண்டு உணர்ந்தேன். உலையில் இடப்பட்ட அரிசி நெருப்பினால் சூடு பெற்று கொதித்து வெந்து சாதமாகிறதோ அதுபோல மலைகளால் சூழப்பட்ட மாபெரும் நிலப்பரப்பான இந்த உலகமும் இறைவன் தந்த நெருப்பினால் வெந்து அழிந்தது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 423ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். பதஞ்செய்யும் பாரும் பனிவரை எட்டும் உதஞ்செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதஞ்செய்யும் அங்கி கொழுவியா காச விதஞ்செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உயிர்களுக்கு இயற்கையை வழங்கி அவர்களை வாழ வைக்கும் உலகமும் பனிபடர்ந்து ஓங்கி நிற்கும் 8 விதமான மலைகளும் ஓசை எழுப்பும் அலைகளைக் கொண்ட 7 விதமான கடல்களின் வெள்ளப்பெருக்கும் ஆகிய இவை அனைத்தும் இறைவனின் சிறிதளவு நெருப்பினால் அழிந்து ஆகாயம் போல வெற்றிடமாகும் விதத்தை கண்ட உண்மை ஞானிகளுக்கு வியப்பாக இருக்காது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 424ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். கொண்டல் வரை நின்று இழிந்த குலக்கொடி அண்டத்துள் ஊறி இருந்து எண் திசையாதி ஒன்றின் பதம் செய்த ஓம் என்ற அப்புற குண்டத்தின் மேல் அங்கியும் கோலி கொண்டானே. திருச்சிற்றம்பலம்.
இப்பாடலின் பொருள், மழைநீரை கொண்டிருப்பதால் கருத்த மேகங்கள் காற்றினால் தள்ளப்பட்டு மலைகளின் மழையாக பொழிந்து மழை அருவியாக அருவி ஆறாகி ஆறு எட்டு திசைகளிலும் உள்ள நிலங்களிலெல்லாம் பரவி ஆற்றின் தண்ணீர் நிலத்தில் ஊறி உயிர்களைக் காக்கும் அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் விளைவித்து பின் ஆற்றின் தண்ணீர் கடலில் கலந்து அதுவே பெருங்கடலாக உருவெடுத்து நிலங்களையெல்லாம் சூழ்ந்து கடல் இருக்கும். வினையின்படி நன்மைக்காக இறைவன் தனது சக்தியை ஓம் என்னும் மந்திரத்தை பதம் செய்து யாக குண்டத்தின் மேலெழும்பி வரும் சிறிய நெருப்பினால் அழித்து தன்னுள் அடக்கிக் கொள்கிறான் இறைவன் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 425ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். நித்தம் சங்காரம் உறக்கத்து நீள்மூடம் வைத்தஞ்சங்காரமும் சாக்கிராதீதமாம் சுத்த சங்கார தொழிலற்ற கேவலம் உய்த்த சங்காரம் பரனருள் உண்மையே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், நித்த சங்காரம் என்பது உயிர்கள் உறங்கும்போது தம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முற்றிலும் அறியாத நிலையாகும். வைத்த சங்காரம் என்பது உயிர்கள் இளைப்பாற வேண்டும் என்று உறங்கும்போது ஏற்படும் கனவு நிலையாகும். சுத்த சங்காரம் என்பது உயிர்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த ஆன்மா ஆணவ மலத்திலேயே இருந்து பிறக்கவும் முடியாமல் இறைவனிடம் செல்ல முடியாமல் எந்த செயலும் செய்ய முடியாமல் கிடக்கும் கேவலமான நிலையாகும். உய்த்த சங்காரம் என்பது இறைவனது திருவருளால் ஆன்மா உண்மை பொருளான இறைவனுடனே சென்று இரண்டறக் கலந்து விடுகின்ற நிலையாகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.